சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் முருகனிடம். இருகரம் நீட்டி வரம் கேட்டேன்,
இருகரம் நீட்டி வரம் கேட்டேன் அந்த
மன்னவன் என்னருள் மல்கடா. சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் முருகனிடம். அவனிடம் சொல்லேன் அங்கோதனை அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை. அவனிடம் சொல்லேன் அங்கோதனை அந்த
அண்ணனை தந்து விட்டாய் ஆறுதலே.
என்னிடம் நான் கொண்டேன் ஆறுதலை.
சரவண பொய்கையில் நீராடி
முருகனிடம். நல்லவன் நல்லவனே உள்ளோ உள்ளவர் யாவரும் உள்ளவரே. நல்லவன் நல்லவனே உள்ளோ
உள்ளவர் யாவர் உள்ளவரே.
உன்னை நான் தேடி வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தார்.
சரவண பொய்கையில் உன்னை தந்தருளின்றே
நீராடி முருகனிடம் இருகரம் நீட்டி வரம் கேட்டேன்.
இருகரமீட்டி வரம் கேட்டேன்.
அந்த மன்னவன் என்னருள் வளர்ந்ததா சரவண பொய்கையில் நீராடி உன்னை தந்தருள் முருகனிடம் முருகனிடம் முருகனிடம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவகை நிலத்திலே குறிஞ்சி நிலத்திலே தொண்டி நாட்டிலே சிற்றூர் என்ற ஊரிலே நம்பி தலைவனுக்கும் நங்கை மோகனிக்கும் வளர்ப்பு மகளாக வளர்ந்து வருகிறேன். இது என் தோழியை கண்டு மனமிட்டு பேசலாம் என்று பேசுவோமா? நல்லா பேசணும், நல்லா நல்லதே பேசணும். எங்களுடைய நாட்டின் வழக்கம் என்ன? ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் காவல் செய்வதும் எங்களுடைய நாட்டின் வழக்கம். வழக்கமெல்லாம் நல்லா தான் இருக்கு. அப்புறம் என்ன இழுவ? நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட வேண்டியதுதானே. அப்புறம் என்ன இழுவ? இப்போ தோரணம் கட்டி இருக்குன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம். காரணம் இருந்தா தோரணம் கட்டுவது வழக்கம். அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, மாவிலை தோரணம், வேப்பிலை தோரணம், ஆஹ் தென்னங்குருத்தோட அந்த ஓலை தோரணம், அது தென்னங்குருத்து ஓலை தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, அந்த தோரணம் தான் கட்டுவது வழக்கம். ஏன் அப்படின்னா கிருமி நாசினி நாசினியாக இருக்கும். இந்த கூட்டம் கூடுற இடத்துல எல்லாம் அதை கட்டியிருப்பாங்க. ஏன்னா தொற்று நோய் வராது என்பதற்காக. ஆனா இப்ப அதெல்லாம் கட்டுறதில்ல, எல்லாம் மின்சார விளக்காகவே போய்விட்டது இல்லையா? மின்சார தோரணம் கட்டியாச்சு. அப்ப மின்சார தோரணம் கட்டியாச்சு அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் என்ன அப்படின்னு நம்ம அறியணும். அறியணும் என்ன அருவமனை இல்லச்சா இல்ல, அறிஞ்சு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது ஏன் நீங்க நீங்க கேட்டக்கூடாதுன்னு நானே கேட்டுக்கிறேன். என்னன்னா என்னுடைய வார்த்தைகளே பிழை இல்லாம பேசுறது முதல்ல பழகிக்கணும் இல்லையா? நீங்க சந்தேகத்துல குறுக்க விசாரணை கேட்டுருவீங்க. அதுக்காக தான் நானே சொல்லிக்கிறது. அறிகிறது அப்படின்னா உணர்ந்துக்கிறது. என்னங்க நதியோரமா ஐயோ தெரியாது அப்படிங்கிறதுனால இப்ப நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த நாட்டுல உள்ள வழக்கங்களை பத்தி நான் சொல்றேன். எங்க நாட்டுல எல்லாம் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றோமோ குறிப்பா நாங்க அதை தான் செய்வோம். அப்படி என்னமா நீங்க செய்வீங்க அப்படின்னு நீங்களா நினைக்கிறீங்களா? சொல்லுவோமே வேணாமா? என்ன இந்த குருன்னு பார்த்தாலே எனக்கு பேச்சே வராது. குரு பார்த்தா கோடி நன்மை. ஏன்னா மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை, அதுவே குரு குருன்னு பார்த்தேன் என்ன கோடான கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி. இப்படி அமைதியா அப்படியே ரொம்ப அமைதியா இருக்கீங்களே, என்ன விஷயம்? இப்படிலாம் அமைதியா இருந்தா எனக்கு பேச்சே வராது. அகத்தின் அழகு முகத்துல தெரியும், முகத்தின் அழகு கண்கள்ல தெரியும். ரசிகன் இல்லாத அழகும் கலையும் பெருமை கொள்ளாது. நம்ம பாடுறோம் பேசுறோம் அப்படின்னா ஒரு ஒண்ணு கைத்தட்டி உற்சாகப்படுத்தணும், இல்ல அப்படின்னா அந்த ஆர்வத்துல அப்படி நிமிர்ந்து ஜம்முன்னு அப்படி உட்கார்ந்துருக்கணும். எனக்கு நானு என்னமோ வந்திருக்கிய நீ ஏன் பாடு, இல்லையா ரெண்டு பேச்சு பேசியாவது தொலை, அப்படி இல்லையா உள்ளுக்குள்ளையாவது போய் தொலை அப்படின்னு நினைக்க கூடாதுல்ல.
ஆன்மீக நாடகமா?
ஆஹ் ஓ, ஆன்மீக நாடகம் வள்ளி திருமணமா? சரி, இருந்துட்டு போடு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நாட்டோட சிறப்பை பத்தி சொல்லுவோம் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களே, எங்க நாட்டுல எல்லாம் எதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றோம்னா அதை தான் செய்வோம். அம்மா உங்க நாடு உங்க நாடுன்னு சொல்றீங்க, அது எந்த நாடுமா அப்படின்னு நீங்களா நினைக்கலாம். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. இந்த சேர நாடு அப்படின்னா வேலமுடைத்து, சோழ நாடு அப்படின்னா சோறுடைத்து, பாண்டிய நாடு அப்படின்னா முத்துடைத்து, தொண்டை நாடு அப்படின்னா சான்றோர்கள் உடைத்து அப்படின்னு சொல்லுவது வழக்கம். ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த எங்க நாட்டுல இப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிற, எதை செய்யாதீங்க அப்படின்னா குறிப்பா அதை தான் செய்வாங்க. இங்கே எச்சல் துப்ப கூடாதுன்னு எழுதியிருக்கோம், அங்கதான் போய் குளிச்சுட்டு எச்சி துப்பிட்டு வந்துருவாங்க. இங்கே குப்பை கொட்டக்கூடாதுன்னு எழுதியிருக்கோம், அங்கதான் குப்பை கொண்டு தொப்புன்னு போட்டு வந்துருவாங்க. இங்க சிறுநீர் கழிக்க கூடாதுன்னு எழுதியிருக்கோம், அங்கதான் அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இங்கே மதர்ந்த கூடாதுன்னு எழுதியிருக்கோம், அங்கதான் மத இருந்துவாங்க. அதுலயும் குறிப்பா துண்டை போட்டு மூடிக்கிட்டு மதம் இருந்துருவாங்க. என்னங்க பெட்டிக்காரவங்களே, நீங்க கூட ஆண்டு விழாவுல ரொம்ப சிறப்பா பணியாற்றினீங்களாமே, அதை பத்தி உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கலான் இருக்கு.
ஆ பேட்டி எடுக்கிறீங்களா?
அந்த வேலை கிடைச்சா நான் எங்க இங்க வர போறேன்?
ஆ இல்லம்மா, ஆண்டோலாம் இல்ல சரி சொல்றேன்.
நான் போற இடமே வேற. எனக்கு அந்த வேலை கிடைக்கலையே. நான் நான் இங்க நாடகத்துக்கு வந்திருக்கேன். எங்க அண்ணன் ராதாகிருஷ்ணன் கேக்குறாங்க, ஏமா நீ ஏதாவது பள்ளிக்கூடத்துல வேலை பாக்குறியா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த வேலை கிடைச்சா நான் எங்க இங்க வர போறேன்?
ஆன்மீக சொற்பொழிவாளர்
அட சும்மா இருங்க, இன்னைக்குதான் ஆன்மீகத்தை குறைச்சிட்டு இல்ல, அப்புறம் என்ன? வாங்க சொல்லுங்க, கேளுங்க. ஆஹ் துண்டு போட்டு மதம் இருந்தாங்களா, அது ஏங்க?
அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுடா.
சரி, வாழ்க வளமுடன், அப்படியே போங்க, அது அப்படியே இருந்துட்டு போகட்டும். இருந்தாலும் கூட இதெல்லாம் செய்யக்கூடாது. எங்க நாட்டுல பாருங்க, வாங்க வாங்க என்னைய வெட்டுங்க வெட்டுங்கன்னு கூப்பிடுது. ஆறு, ஏரி, குளம், குட்டை இதெல்லாம் வெட்டு வெட்டுங்க வெட்டுங்கன்னு கூப்பிடுது. அதை போய் நாங்க குறிப்பா வெட்டவே மாட்டோம். ஏன் தெரியுமா?
ஏன்?
அந்த வெட்டி வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், மழை பொழியும் பொழுது அந்த நீரை தேக்கி வச்சுக்கோ.
ம்
நமக்கு தண்ணி தாகமா இருந்தா என்ன பண்ணுவோம்? பத்து ரூபாய் காசு கொடுத்தோம்னா தண்ணி கிடைச்சிரும், வாங்கி குடிச்சிருவோம்.
ஆமா.
ஆனா ஆடு மாடுகள்லாம் என்ன பறவைகள் இனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தண்ணி குடிக்கணும். அப்ப தண்ணி இல்லாம இந்த உலகமே இயங்காது.
ஆ
அப்ப தண்ணி வேணும்னா என்ன பண்ணணும்? ஆறு, ஏரி, குளம், குட்டையெல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டோம்னா மழை தண்ணியை சேமிச்சு வச்சுக்கலாம். ஆனா நாங்க அதெல்லாம் வெட்ட மாட்டோம்.
ஆ
என்னை வெட்டிடாதீங்க வெட்டிடாதீங்கன்னு சொல்றது மரமட்டையெல்லாம் நாங்க அதை தான் போய் வெட்டுவோம். ஏன் தெரியுமா?
ஏன்?
நான்கு வழி சாலை அமைப்பதற்காக மரங்களை அப்பொழுதெல்லாம் நடுவாங்க. எதுக்காக தெரியுங்களா? நடைப்பயணம் நடந்து செல்லும் பொழுது நிழல் நமக்கு தரும். இரண்டாவது தூய்மையான காற்று நமக்கு கிடைக்கும். மூன்றாவது விஷயம் என்னன்னா, மழை பொழியும் பொழுது அந்த சாலையில இருக்கக்கூடிய மண்ணை அரித்து செல்லாமல் செல்வதற்கு தடுப்பாக அமையும் அதோட வேறு பகுதி. அதனால நம்ம அது இருக்கும். அதுக்கு அடுத்ததா பாருங்க, தூய்மையான காற்று, இந்த புகையெல்லாம் நடக்குது இல்லையா அந்த வாகனத்துல போறதுல, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு அது நமக்கு ஒரு உதவியா இருக்கும். ஆனா நம்ம அதெல்லாம் செய்ய மாட்டோம். எதை வெட்டக்கூடாதுன்னு சொல்றோமோ அதெல்லாம் வெட்டுவோம். எதை வெட்டுங்கன்னு சொல்றோமோ அதை நாங்க வெட்ட மாட்டோம். இதெல்லாம் எங்க நாட்டுல நடக்குதுங்க. ஏங்க இதெல்லாம் சொல்றீங்க? ரொம்ப சொல்ல வேணாம். இப்போ உணவுக்கு அந்த உடலுக்கு நல்ல ஒரு சக்தி கொடுக்கறது எது அப்படின்னா கீரை, சு கீரை, சுண்டைக்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய் அப்படின்னு ஒரு பச்சை பசுமையான ஒரு காய்கறி எல்லாம் சாப்பிடணும். அதைத்தான் வள்ளலார் சொல்லுகிறார், காக்கை கறி சமைத்து கருவாடும் என்று உண்டு வாழ்வார் செய்வார் அப்படின்னு சொன்னார். இந்த காய்கறி எல்லாம் எங்க இருக்கு தெரியுங்களா? வீதியில, கூறு கட்டியிருப்பாங்க. பத்து ரூபா கூறு, இருபது ரூபா கூறு கட்டியிருக்கு. பாத்துருக்குமா? பாத்துருக்குமா இல்லையா?
காய்கறிகள்லாம் சந்தையில தான் வாங்குவோம்.
ஏன் இப்படி குருன்னு பாக்குறீங்க? ஐயோ, எனக்கு உங்களை தாங்க கேக்குறேன். காய்கறி கூறு கட்டி இருக்கிறத பார்த்திருக்கீங்களா இல்லையா?
வாங்கியிருக்கோம்.
பாத்துக்க சொல்ல வேண்டியதானே. ஏங்க என்னை எதிர்பார்க்கிற பாக்குற மாதிரியே பாக்குறீங்க? டயர்டா இருக்கீங்களா? ஐயோ பாவம். ஆனா கால்ல போட்டுக்கிட்டு மிதியடி, அது எங்க இருக்கும் தெரியுங்களா? கண்ணாடி கடையில தான், கண்ணாடி அறைக்குள்ள, ஏசி அறைக்குள்ள இருக்கும். உணவு சாப்பிட வேண்டியது உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கக்கூடியது வீதியில புழுதியில கிடக்கு. புழுதியில போட்டுக்கிட்டு நடக்கக்கூடிய அந்த காலனி எங்க இருக்கு தெரியுமா? கண்ணாடி அறைக்குள்ள இருக்கு. இதுதான் எங்களுடைய நாட்டோட வழக்கம். இதை எப்பதான் எப்பதான் மாறுமோ? மாற்றவே முடியாது. வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. அதனால நாட்டோட சிறப்பை சொல்லிடுவோம். தென்பாண்டி தெம்மாங்கு பாட்டு பாட்டோட வாழும் சாமிக்கு உன் பேரை போட்டு நான் பாடும் பாட்டு கேட்டாக்கா வாழும் உன் பூமிக்கு. ஏன் பேச்சு ஏ மூச்சு நீதானையா, ஏ வாக்க நீ கேட்டு காப்பாத்தையா. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா போவாகி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏன் தாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா போவாகி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏன் தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச.
நானா பாடலையே நீதான் பாட வச்ச.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா போவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா ஏன் தாயி. கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை,
வீடாரியுள்ள பூமானாகவில்லை.
நானா கண்ணனி பார்த்து பொழுதுதான் போனது.
நான் போட்டு பாரு கண்ணு என்ன தேடி அங்க வந்து போரே மேல போட்டு அது விளைஞ்சாத்து நீ வாங்கி மழிவாத்து
ஆசையில வத்தி கட்டி நட்டு ஒண்ணு
நட்டு வைக்கவா பூவாயி தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வைக்கவா ஏந்தாயே கண்ணனா தூங்கவில்லை, காரணம் தோன்றவில்லை, பொண்ணுனா ஜாதி மல்ல பூமானாகவில்லை, கண்ணினாத்தி கண்ணனி பார்த்து கண்ணனா தீரவில்லை, பொண்ணு மணி சேரு நான் போட்டு வச்சே பாரு, கண்ணை என்ன தேடி அங்க வந்து போரே, போட்டு அது வெள்ளாத்து நீ வாங்கி மொழிவாத்து ஆசையில பார்த்து நாட்டு ஒண்ணு நட்டு வைக்கமா
பூங்காயி
தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வைக்கவா இருந்தாயே நானா பாடலையே
நீடா பாட வச்சே,
நானா பாடலையே.
நீடா பாட வச்சே.
ஆசையில பாக்கு கட்டி நாத்து ஒன்று நட்டு வைக்கவா பூவாயே ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வைக்கவா ஏந்தாயே. இந்த உலகமே எங்கன்னா பஞ்சபூதங்கள், ஆகாயம், பூமி, நீர், நெருப்பு, காற்று, பஞ்சபூதங்களை வச்சுதான் உலகம் இயங்குது. உலகம் உற்பத்தி ஆகுதுன்னா எதை வச்சு உற்பத்தி ஆகுது தெரியுமா? அதுதான் காதல். காதல் காதல் காதல், காதலிலே சாதல் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. வெட்ட வெட்ட தழகி குடி என்ன குடி கூறமா கட்டழகி கேளமா இது காதல் குடி தானமாயின் ஒரு கவிஞன் சொன்னது. முதல் முத்தத்தை முதல் காதலை யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இது ஒரு கவிஞன் சொன்னது. ஆனாலும் அப்பட்டமான ஒரு உண்மையும் கூட. காதலித்து பார் கையெழுத்து கூட அழகாக இருக்கும் என்று ஒரு கவிஞன் சொன்னது. என்னம்மா ஜெயப்பிரியா கண்ணு? சரிம்மா, சரி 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 சரிம்மா, சரி செவ்வந்தி போ.
மாலை கட்டி தேடி வந்தான் ஜோடி சிட்டு
சிங்காரமா மேடிகிட்ட சேர போரே மேளங்கொட்டு செவ்வந்தி போ மாலை கிட்ட தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமா மேடைகிட்ட சேர போரே மேளங்கொட்டு சித்தட பூமி மாமன பாட்டு, சித்தட பூமி மாமன பாட்டு, சென்னைய சொல்லி மாலையும்
செவ்வந்தி பூ
மாலகட்டு
தேடி வந்தா ஜோடி சிட்டு.
பாட்டு புது பாட்டு பொன்னாடி பாடித்தாலாட்டு நூறு பிறந்தெடுத்தே உன்னோடு காதல் சீராட்டு நூறு பிறவியில மச்சானே உள்ளத்தை போல துடிப்பேன். நானும் இருக்கும் வரை உன்னோடு அன்னத்து வயசு என்ன துணைக்கு முன்னால எதுக்கு வந்தாரு
வந்திப்போ
மாலகத்து
தேடி வந்தா ஜோடி சிட்டு.
மாமன் தொடத்தானே எந்நேரம் போகும் மலர்மேனி மஞ்ச பூமேனி உன்னால அந்தி நிறமானே ஏன போய் எனக்கு கொடுத்திருந்தே இன்னைக்கு உனக்குலாம் பின்னீரோ தனக்கு மனசிருந்தே காலடி மண்ணுக்கு என்ன போட்டு செய்வது நாடகத்தில் தேடி வந்தா ஜோடி சிட்டு
வந்திப்போ சிங்காரம்
மேடையிட்டு சேர போறே மேலங்கட்டு சித்தன பூமி மாமன பார்த்து
சிட்டாப்பூமி மான பார்த்து
சிறைய சொல்லித்தா
மானே மாத்தி.
செவ்வந்தி பூ மாலையிட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறே மேளம்.